கையை தூக்குனா வலி இந்த மாதிரி. அண்டு மேலே வரைக்கும் மேலே வரைக்கும் தூக்கி காட்டுங்க. இந்த அளவுக்கு தூக்குனா சிலருக்கு வலிக்கும். சிலருக்கு ninety degree Harini, ninety degree தூக்குனாலே வலிக்கும். இவ்வளவு தூரம் தூக்குங்க, இது மாதிரி வலிக்கும். சிலருக்கு மேலே கொண்டு போக முடியும், ஆனால் வலி வரும். சைடில் தூக்குனா வலி, சைடில் மேலே வரைக்கும் தூக்குனா வலி, இல்லை பாதி இடத்துல தூக்குனா வலி, இந்த மாதிரி இருக்கும். இப்போ ஹரிணி காட்டுற மாதிரி இப்படி தூக்கிட்டு போகவே கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். மேலே எல்லாரும் தூக்கிடுவாங்கன்னு சொல்ல முடியாது, சிலர் தூக்கிடுவாங்க, ஆனால் மேலே வரைக்கும் வர்றப்ப தான் வலியே இருக்கும். அப்புறம் பின்னாடி கொண்டு போய் அடுத்த முழங்கையை பிடிச்சா வலி. அதை செஞ்சு காட்டிடுங்க ஹரிணி. பின்னாடி கொண்டு போய் அடுத்த முழங்கை இப்படி பிடிக்கிறது, இந்த மாதிரி பிடிச்சா வலி. திரும்பி நின்று செஞ்சு காட்டுங்க. ஸோ இந்த மாதிரி சிலருக்கு இங்கே தான் வரும். இதை எடுத்து இங்கே வைங்க, இது ஆ இங்கே அதை விட்டுருங்க. இந்த மாதிரி அதை தொங்க போட்டு அதை பிடிங்க. இப்படி பிடிச்சா வலி. பட் எல்லாரும் பிடிச்சிருவாங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ இவங்க நார்மல்னால பிடிக்கிறாங்க. இப்படி பிடிச்சா வலிக்கும். சிலருக்கு இந்த இடம் தான் வரும். இப்படி இப்படி லைட்டாக மட்டும் கொண்டு போங்க, இவ்வளவுதான் வரும். அப்புறம் பார்த்தா வலி இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் வலி இருக்கிறப்போ இப்போ திரும்பி நின்றுக்கோங்க. இந்த மாதிரியெல்லாம் வலி இருக்கிறப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது ஃபிசியோதெரப்பி எக்ஸசைஸில் குணமாகும். அது mostly adhesive capsulitis, periarthritis or frozen ஷோல்டராக இருக்கும். அது எது எதில் வருதுன்னு நான் நிறைய வீடியோவில் சொல்லிட்டேன், இப்போவும் சொல்கிறேன். நம்பர் ஒன் ரீசன் அப்படி இருந்தால் டயபெட்டிஸ் இருக்குதா, சுகர் இருக்குதான்னு பார்க்கணும். டெஸ்ட் பண்ணி சுகர் இருந்தால் அதுதான் most common reason causes for this. இது அதான் காரணமாக இருக்குது. சிலருக்கு வந்து சர்வைக்கல்ல கழுத்தில் வலி வந்து அந்த நரம்பு அழுத்திட்டு இருக்கிறதுனால அதனால பெயின் ரேடியேட் ஆகி இன்ஃப்ளமேஷன் இங்கே வந்து அதனால பெரியார்த்ரைட்டிஸ் ஆர் ஃப்ரோசன் ஷோல்டர் வந்திருக்குது. ஸோ அது வந்து ரொம்ப கம்மி பர்சன்டேஜ் காரணம். C S with P A, cervical spondylitis with periarthritis shoulder. அதை தவிர இன்னும் சிலருக்கு இங்கே ஏதாச்சும் சின்னதாக இன்ஜுரி ஆகி அதனால் வந்திருக்கும். பஸ்ஸில் கம்பி பிடிச்சிட்டு போகிறாங்க, சடன் பிரேக் போட்டோன்னே பளிச்சுன்னு ஆகுது. அதுலேருந்து உள்ள வெளியில் புண்ணாகி ஆறாத மாதிரி உள்ளே ஆறாமல் வெளியில் சீ பிடிக்க மாதிரி உள்ள நீர் கோர்த்துட்டு அதுவும் சீ மாதிரி தான் அந்த இன்ஃப்ளமேஷன் ஃபார்ம் ஆகி ஜவ்வு ஒன்னோட ஒன்று ஒட்டி இந்த மாதிரி வருது. இந்த மாதிரிலாம் இருந்தால் கண்டிப்பாக எக்ஸசைஸில் மட்டும்தான் குணமாகும், வேற எதுலேயும் இது குணமாகறதுக்கான சான்சஸ் கிடையாது. ஸோ இந்த மாதிரி இருந்துச்சுன்னா என்னென்ன எக்ஸசைஸ் பண்ணலான்னு நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். இப்போ நான் ஒன் ஆர் டூ எக்ஸசைஸ் உங்களுக்கு சொல்லி கொடுக்குறேங்க. இந்த பெயின் இருக்கிறப்போ நேச்சர் எப்படி இருக்குன்னா, நைட்டு அந்த பக்கம் திரும்பி படுத்தா கூட இங்கேயும் வலிக்கும் சிலருக்கு, சிலருக்கு இங்கே வலிக்கும், மிட் ஆஃப் the ஆர்மில் அந்த அம்மை போடுற இடத்துல வலிக்கும். இந்த பெயின் எல்லாம் இருந்துச்சுன்னா அதை அப்படியே விட்டுறலாம், அது ரொம்ப சிம்பிள் தான். சிலர் கேட்டாங்க அது தானாக சரியாகுமான்னு. நூற்றுல அஞ்சு பேத்துக்கு தானாக சரியாகும். அந்த ரிஸ்க் எல்லாரும் எடுக்க முடியுமா? அது எப்போவாச்சும் ஆகும். தானாக சரியாவது ரேர் தான். நான் ரொம்ப ரேராக தான் பார்த்துருக்கேன், அதுவும் ஒன் இயர் கழிச்சு. பட் ஒன் இயருக்கு உள்ளே வந்து அந்த சி இன்ஃப்ளமேஷன் பிளட்ல கலந்து எல்லா இடத்துக்கும் போகுதுங்க. இதனோட காம்ப்ளிகேஷன் வந்து வெரி ஹையாக இருக்குது. காம்ப்ளிகேஷன் சாதா இல்லை, உடம்புக்குள்ள அந்த நீர் இருக்கிறதெல்லாம் நம்மளோட என்னென்னமோ நம்ம உடம்புல இருக்கிற இன்ஃப்ளமேஷன் வந்து C R P level, C C reactive protein அதிகப்படுத்தி உள்ள ஆட்டோ இம்யூன் டிசீஸ் வர்றதுக்கோ, ஆட்டோ இம்யூன் டிசீஸ் இருந்தாலும் இது மாதிரி அதிகமாகும். ஸோ இது மாதிரி எல்லாம் ஆட்டோ இம்யூன்னா ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் இது மாதிரி வர்றதுக்கோ, even up to heart attack மாதிரி வர்றதுக்கு கூட இது ஒரு காரணமாக இருக்குது. எந்த இன்ஃப்ளமேஷனையும் விட்டு வைக்காதீங்க. இன்ஃப்ளமேஷன்னா நீர் கோர்த்துக்கிறது, வெளியில் புண்ணாய் ஆஹ், இது சீ பிடிச்ச மாதிரி உள்ள. ஸோ இதுக்குன்னு எக்ஸசைசஸ் நிறையா இருந்தாலும் இப்போ நின்றுட்டு செய்கிற எக்ஸசைஸில் ஒன்று ரெண்டு சொல்லித்தரேங்க. ஹரிணி அதை செஞ்சு காட்டுவாங்க. இப்படி கோர்த்துட்டு மேலே வரைக்கும் தூக்கி, மேலே வரைக்கும் கையை தூக்கி நேராக நீங்கள் நிமிந்து நின்றுக்கிட்டு நிமிந்து நின்றுட்டு பத்துன்ற வரைக்கும் அதை வச்சிருக்கணும். One two three four five six seven eight nine ten. இப்போ இவங்க பத்துன்ற வரைக்கும் வச்சிருக்காங்கன்னா இவங்க நார்மல் இண்டிவிஜுவல்னால மேலே வரைக்கும் தூக்குறாங்க. இதே ஃப்ரோசன் ஷோல்டரில் பெரிய ஆர்த்ரைட்டிஸில் கம்மி பர்சன்டேஜ்னா இவ்வளோ தூக்குவாங்க, ஆனால் வலி மட்டும் வரும். இதே சிவியராக இருந்தால் இதில் பாதி பாதி கொண்டு வாங்க, தொண்ணூறு டிகிரி இங்கே வரைக்கும் பாதியாக கூட வந்து நிறுத்த வேண்டியதாக இருக்கும். இல்லை இவ்வளவு தான் வர்றவங்கெல்லாம் இருப்பாங்க. இந்த மாதிரி இவ்வளவு மட்டும் தூக்கிட்டு பத்துன்ற வரைக்கும் வச்சிருந்து கீழே போட்டுருங்க. இந்த மாதிரி எல்லாம் இருக்கும். ஸோ இந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து கண்டிப்பாக என்னை கால் பண்ணலாம், இதில் கன்சல்டேஷன் பண்ணிக்கலாம். அண்டு இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா எங்களை ஃபாலோ பண்ணலாம். அண்டு என்னோட டீட்டெயில் உங்களுக்கு தெரியணும், என்னை காண்டாக்ட் பண்ணணும்னா என்னோட ஐடியா அமுத்துனீங்கன்னா பிரகாஷ் பிசியோதெரபிஸ்ட்னு வருது பார்த்தீங்களா ஹெட்டிங்கு, அதுக்கு ஜஸ்ட் கீழே பாருங்கள், என்னோட கான்டாக்ட் டீட்டெயில் இருக்கும். அதே மாதிரி உள்ள பயோவில் போய் பாருங்க இருக்கும். இதில் அதன் மூலம் அதை ப்ரெஸ் பண்ணி அதை எழுதி வச்சுக்கிட்டு என்னை நீங்கள் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணா ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணா கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ் பிசியோதெரபிஸ்ட்.
நான் ஹரிணி.